இறைவனிடம் வேண்டுதல் வைக்கிறதுல லிமிட் இருக்கா? அதுதான் நம்ம தலைப்பை பார்த்துட்டு தான் உள்ளே வந்திருப்பீங்க. நம்ம இறைவனிடத்தில் ஒரு வேண்டுதல் வைக்கிறது ஒரு லிமிட் இருக்க வேண்டும் என்பதுதான் என்னோட கருத்து. அதுக்கான விளக்கங்கள் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். எப்போதுமே நம்ம ஒரு ஆலயத்துக்குள்ளே செல்லும்போது நம்ம படிக்கிற குழந்தைகளாக இருந்தால் ஒரு படிப்பை பற்றியும், ஒரு கணவன் மனைவி ஒரு குடும்பஸ்தனாக இருந்தால் தன்னோட வேலையை பற்றியும் தன்னோட குடும்பத்தை பற்றியும் ஒரு அதிகப்படியான சிந்தனைகள் வைத்து தான் நம்ம ஆலயத்துக்குள்ளே போவோம். ஆனால் என்னோட அனுபவ கதையை கூறிட்டு நம்ம அடுத்த விஷயங்களை பார்ப்போம். எனக்கு என்ன அனுபவம் இருக்குன்னு சொன்னால், நான் அதிகப்படியாக ஆலயத்துக்கு செல்லக்கூடிய ஒரு நபர். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நான் ஒரு கோவிலில் சாமி ஆடக்கூடியவன். அதனால் அதிகப்படியான ஆலய தொடர்புகள் எனக்கு உண்டு. அப்போது நான் எந்த ஒரு ஆலயத்துக்கு சென்றாலும் ஒரு தொண்ணூற்றொம்பது பர்சன்ட் செய்யக்கூடிய விஷயம் என்னென்னா, எதெல்லாம் கேட்கணும்னு நான் நினச்சிட்டு போகிறேனோ அந்த விஷயங்கள் எல்லாம் அந்த ஆலயத்துக்குள்ளே உள்ளே கால் வைக்கும்போது நான் மறந்துடுவேன். அது என்ன ஆகும்னு சொன்னால், அந்த அந்த சொரூபத்தையும் அந்த இறைவன் சந்நிதியையும் பார்த்த பிறகு இப்படி கண்ணு மூடி இப்படி நின்று கும்பிடியதல்லாது எந்த கேள்வியும் வைக்கக்குள்ள ஒரு ஒரு மனசே தோணாது. அப்போ என்ன மாதிரி எத்தனை பேர் இந்த மாதிரி இருக்கீங்க இருக்கீங்கன்னு கமெண்டில் தெரிவிங்க. இனி நம்ம விஷயத்துக்கு வரலாம். எப்போவுமே நம்ம ஒரு கடவுள்கிட்ட வேண்டுதல் வைக்கல கண்டிப்பாக லிமிட் வேணும். காலையில் நம்ம வீட்டை விட்டு இறங்கும்போது ஒரு சின்ன ஒரு கால் தட்டினாலும் அதுக்கும் ஒரு வேண்டுதல் வைப்போம். ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனது, ஒரு சின்ன ஒரு காய்ச்சலுக்கு ஆஸ்பத்திரிக்கு போனதுனால அதுக்கு ஒரு வேண்டுதல் வைப்போம். எப்போ எதுக்கு எதுலேயுமே வேண்டுதல், நம்ம எதுக்கு நம்ம ஒரு வேலை இன்றைய வேலை சிறப்பாக அமையணும்னு சொல்லி அதுக்கும் ஒரு வேண்டுதல், எல்லாம் வேண்டுதல் வச்சு வச்சு இந்த குலதெய்வத்தை வச்சு வழிபடுறவங்களுக்கு தான் இந்த ஒரு அனுபவம் கூடுதலாக இருக்கும். ஏன்னா அவங்க தான் இந்த மாதிரி வேண்டுதல்கள் அதிகமாக வைப்பாங்க இறைவனிடம். எப்போவுமே எதுக்கு எடுத்தாலுமே பிள்ளை ஸ்கூலுக்கு போனால் ஒரு வேண்டுதல், இல்லைன்னா நான் வெளியே ஒரு ஒரு காசு வாங்க போனால் ஒரு சம்பளம் வாங்க போனால் அதுக்கு ஒரு வேண்டுதல், எல்லாத்துக்குமே வேண்டுதல் வச்சு அந்த இறைவன் மேலே ப்ரெஷராக வந்துட்டு கூட்டி அப்படியே வைக்காங்க. அப்போ அப்போ நீங்கள் எல்லாம் கேட்கலாம், வேண்டுதல் வேண்டுதல் வைக்கிறதுலையும் ஒரு லிமிட்டு வேணும் என்பதுதான் என்னோட கருத்து. இறைவனிடம் வேண்டுதல் வைக்கிறதுல ஒரு அளவு வைங்க. இதுக்கு இன்னென்ன காரியத்துக்கு மட்டும் முக்கியமாக முக்கியமான ஒரு சில விடயங்களுக்கு மட்டும் நீங்கள் வேண்டுதல் வைக்கலாம். இப்போது நான் ஒரு உதாரணம் சொல்ல வரேன்னா, ஒரு மகனுக்கு வேலையே கிடைக்கல, என்னோட மகன் தன்னோட மகனுக்கு ஒரு வேலையே கிடைக்கல, இல்லைன்னா ஒரு திருமணம் ஆகாமல் நீண்ட நாள் இருக்காங்க, இந்த மாதிரிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுதல் வைக்க நல்லது. அது குடும்ப தெய்வம் ஆனாலும் சரி, வேற ஒரு ஆலயம் திருச்செந்தூர் முருகன் கோவிலோ இல்லைன்னா எந்த ஒரு ஆலயமாக இருந்தாலும் வேண்டுதல் வைக்கலாம், கண்டிப்பாக தவறில்லை. இன்ன காரியம் நடந்தால் உன் சன்னதிக்கு நான் வாரேன், செய்ய உள்ள செய்யன்னு சொல்லிட்டு குலதெய்வத்தையும் நம்ம எல்லா கடவுள்கிட்டையும் வேண்டுதல் வைக்கலாம். ஆனால் அதையே அதிகமாக அவங்க பாறை மாதிரி அவங்க தள்ளி ஏற்றக்கூடாதுன்னா என்னோட கருத்து. அளவான வேண்டுதல் வைப்போம், குலதெய்வ ம மகிமை, குலதெய்வத்தை போற்றுவோம். அதுக்காக தான் கஷ்டப்பட்டு தான் இந்த பதிவு போட்டுருக்கேன். ஏன்னா நிறைய இடங்களில் குலதெய்வம் காணாமல் போவதற்கும் குலதெய்வ அழிவுக்கும் முதல் காரணமாக இருப்பது வேண்டுதல் தான். இந்த வேண்டுதல் வச்சு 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 இந்த குலதெய்வத்தையே மறந்துட்டாங்க நிறைய பேர். ஏன்னா அதை கேட்டதெல்லாம் கிடைக்கல இல்லையா? அப்போ இறைவனை மறந்துடலாம்னு சொல்லிட்டு குலதெய்வ மேன்மையை மறந்துடுறாங்க. அப்போது குலதெய்வ மேன்மையை போற்றுவோம், வேண்டுதல்களை குறைப்போம், இறைவனிடம் நம்ம எண்ணங்களை எல்லாம் வெளிப்படுத்தி நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி நம்ம வேணும்னு சொல்லி கேட்டு இந்த காரியம் செய்யலாம்னு சொல்கிறத அது மட்டும் குறைங்க. அதுதான் அந்த வேண்டுதல். மற்றபடி நம்ம எதுவுமே இறைவன் தான் எப்பவுமே பேசலாம், தப்பே கிடையாது. நீ எனக்கு தந்தா தான் நான் இதை செய்வேன்னு சொல்லி ஒரு லஞ்சம் கொடுப்ப மாதிரி, அதுதான் யதார்த்தமான ஒரு சொல்லு. அந்த லஞ்சம் லஞ்சம் கொடுக்கிறத கொஞ்சம் குறைப்போம்னு நான் சொல்லுவாங்க. கொஞ்சம் குறைச்சிட்டு வாழ்க்கையில் மேன்மை அடைவோம். எனக்கு உங்களுக்கெல்லாம் அந்த வீடியோ பதிவு போடக்குள்ள தன்மை எனக்கு கிடையாது. ஆனாலும் பேச வைப்பது அந்த இறைவன் செயல், பேசுவது தான். கமெண்டில் தெரிவிங்க. இது எதிர்கருத்து இருந்தால் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓம் நம சிவாய.